அனைவருக்கும் வணக்கம். teachers recruitment board ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இம்பார்ட்டண்டான ரெண்டு விஷயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. So direct recruitment of graduate teachers B R T list of candidate called for certificate வெரிஃபிகேஷனுக்கான அந்த ப்ரெஸ் நியூஸு. ஸோ அதுக்கடுத்து list of candidate called for certificate வெரிஃபிகேஷனுக்கான details எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகை செய்தி, அதாவது என்ன ப்ரெஸ் நியூஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனர் மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காணி காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண், அந்த அறிவிக்கை எண் கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ இதில் வந்து இருபத்தஞ்சு பத்து மூணு ஏ இந்த டேட்ல எல்லாம் வந்து இதற்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பதிமூணு பன்னெண்டு வரைக்கும் வந்து ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நாலாயிரத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்து எக்ஸாம் எழுதி அதில் வந்து நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் எக்ஸாம் ரிசல்ட் வந்தது, அந்த இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பணிநாடுனர் ஓஎம்ஆர் இந்த ஆப்டிக்கல் வாயிலாக, அதாவது ஓஎம்ஆர் ஷீட் வாயிலாக தேர்வு எழுதிய தேர்வர்களின் மதிப்பெண்களுடன் பணிநாடுனர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டிற்கு தகுதி பெற்ற ஆண்டுகள் அடிப்படையில் வந்து அரசாணை நிலையன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி பாடங்களுக்கு ஒன்று ஈஸ்ட் ஒன்று ஈஸ்ட் ரெண்டு இருபத்தஞ்சு என்ற விகிதாசாரப்படி வந்து சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் தான் வந்து இப்போ தயார் செய்யப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தங்களது அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவற்றை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்லி வந்து வெப்சைட்ல தான் வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கணும், வேற எந்த மோட்லேயும் வந்து உங்களுக்கு அந்த இதெல்லாம் அனுப்பி வைக்க மாட்டாங்க. மேற்கண்ட சான்றிதழ் சரிபார்ப்பு சார்ந்த கோரிக்கைகளை வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்துல வந்து இது வழியாகவும் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா, கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா அதற்கான இமெயில் ஐடியும் டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன்லேயும் வந்து நீங்கள் ஏதோ ஒன்றில் வந்து நீங்கள் அவங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்லி வந்து இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான், வேற நீங்கள் லெட்டர் போடுறதோ இல்லை டைரெக்டாக போடுறதோ இந்த இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனர் பணி தெரிவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்த அனைத்து விவரங்களும் வெளிப்படையாக இணையதளத்தின் வழியாகவும் செய்தி குறிப்பின் வாயிலாகவும் தெரிவிக்கப்படும் என பணி நாடுனர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் வந்து இந்த ப்ரெஸ் நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கான அந்த விகிதாச்சாரம் வந்து இந்த இது விகிதாச்சாரப்படி தான் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அந்த பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதற்கான உங்களுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ், அதாவது அழைப்பு கடிதம், கால் லெட்ரு, ஆளரி சான்றிதழ், கேரக்டரு, அதுக்கப்புறம் இந்த எல்லாமே வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ் இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் இந்த வெப்சைட், இந்த மெயில்லையும் இந்த டோல் ஃப்ரீ நம்பர்லையும் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத வந்து வந்து இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, direct recruitment of graduate teachers, block resource teacher எஜுகேட்டரில் வந்து list of candidate call for certificate verification வந்து லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த எங்கே இதற்கான அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது அப்படிங்கிற மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த வெப்சைட்டில் தான் வந்து உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம் கால் லெட்டர் எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, candidate short listed as above shall bring all original attested copy certificate வெரிஃபிகேஷனுக்கு L all original, அப்புறம் வந்து அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து கேட்டிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கால் லெட்டர் கூட அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும். அது கூட பார்த்தீங்கன்னா ஃபில்லடு பயோடேட்டா ஃபார்மும் நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு போகணும். இந்த பயோடேட்டா ஃபார்மும் நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அடுத்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே டிஆர் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. சார் செக் பண்ணி பார்த்துங்க. Candidate who are not personally present for the certificate verification prescribed date shall not be consider further. So இந்த டேட்டில் நீங்கள் கண்ணு போகலை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்ததை வந்து எந்த இதுலேயும் வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அவங்க சொல்கிற டேட்டில் வந்து உங்களோட நேம் லிஸ்ட் இந்த இதில் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்க கேட்டுருக்கிற டாக்குமெண்ட் பயோடேட்டா ஃபார்மோட ஃபில் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா candidate are being called for certificate verification ratio இந்த ஒன் இஸ்ட் ஒன் is to இருபத்தஞ்சி இதில் இந்த ரேஷியோவில் தான் இருக்கும் அப்படிங்கிறது அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே. So documents is not guarantee for final selection. So அதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. So venue and certificate verification intimated call letter C V short listed எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பயோடேட்டா ஃபார்ம், பயோடேட்டா ஃபார்மில் வந்து உங்களுக்கு இங்கே நீங்கள் இதை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இதில் கேட்டுருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களோட ஃபோட்டோ, எந்த பாடம், சான்றிதழ் சரிபார்த்தல் எண் மற்றும் நாள், ரோல் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் உங்களோட அட்ரஸ், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி நீங்கள் டென்த்துலேருந்து கடைசியாக படிச்சிருக்கிற படிப்பு வரைக்கும், அதாவது டிஎன் செட்டு இந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியர், இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதான் வந்து இதில் இந்த அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு இந்த ஃபார்ம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதான் வந்து நீங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அந்த சுய விவர படிவம் தான் இது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். ஸோ இதுவும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதையும் வந்து நீங்கள் போகிறப்ப ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட். ஸோ இப்போ மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு, அதாவது முப்பது முப்பத்தொன்று மேமில் வந்து மெட்ராஸில் தான் நடக்குது. மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் வந்து இதற்கான சர்டிஃபிகேட் அந்த வெரிஃபிகேஷனு. ஸோ இதற்கான அந்த ஷெடியூல்டு இதில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த சிவிக்கு வந்து சிவி லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான அந்த செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டனி. பாட்டனி பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி நடக்குது. Jaigopal Garodia government girls higher secondary ஸ்கூலில் வந்து விருகம்பாக்கம் சென்னையில். ஸோ இது இந்த பாட்டனி சப்ஜெக்டில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வந்து உங்களுக்கு இதில் கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜுவாலஜி. ஜுவாலஜியும் வந்து முப்பதாம் தேதி நடக்குது. Government girls girls higher secondary school Ashok Nagar சென்னையில். ஸோ இந்த ஜுவாலஜி இந்த சப்ஜெக்டில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி. ஜாகிரஃபிக்கான செலக்டட் அந்த லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து உங்களுக்கு மெட்ராஸ் கிறிஸ்டின் இதே காலேஜில், அதாவது இந்த மேத்தமெட்டிக்ஸ் நடக்குதுல அந்த காலேஜில் தான் வந்து இதற்கான அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான். ஸோ டீட்டெயில்ஸாக எல்லாமே இந்த வெப்சைட்டில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வெப்சைட்டில் ப்ரெஸ் நியூஸு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு நீங்கள் முன்னாடியே போய், அதாவது இப்போவே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. போகிறப்ப வந்து நீங்கள் தேடிட்டு இருக்க முடியாது. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாரும் போயிட்டு நீங்கள் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சிவியில் செலக்ட் ஆனவங்களுக்கு சேனல் சார்பாக நான் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.